One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறையில் தனக்கென ஒரு முத்திரை தனியாக அமைத்துக் கொண்ட திரு தராசு SHYAM சார் அவர்கள். அவரை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம் சார். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம் சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்.
இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து காங்கிரசினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிறைய முறை வந்து தவெகவின் தலைவர் விஜயுடன் நம்ம வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறத தாண்டி ஒரு பேசுவதை நம்ம அடிக்கடி பார்க்க முடியுது. அவரை ஒரு கூப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம். சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய்க்குமே கண்டிப்பா ஒரு கூட்டணி தேவை. அவரும் இப்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. கண்டிப்பா தனிக்காட்டு ராஜாவாக நம்ம வந்து அந்த நம்ம நினைச்ச முதலமைச்சர் நாற்காலியை அடைய முடியாது, அதுக்கு இந்த தேர்தல் வந்து சரியான டைம் கிடையாதுங்கிறது இந்த கரூர் சம்பவம் அவருக்கு உணர்த்தி இருக்குமா?
கரூர் சம்பவத்துக்கு முந்தைய அவர் விக்கிரவாண்டியில சொல்லிட்டாருங்களே, கூட்டணி உண்டுங்க, ஆனா நாங்க தனியா மெஜாரிட்டி பிடிச்சாலும் கூட்டணி கட்சிக்கெல்லாம் அமைச்சரவையில பங்கு தந்துருவோம்.
ம் ம்
அதான் அவர் விக்கிரவாண்டியில சொன்னதுதானே.
ம்
கூட்டணி வேண்டான்னு அவர் எந்த காலத்திலுமே மறுக்கலையே.
ம் ம் இல்ல சரி, அவர் சொன்ன கூட்டணி வந்து அவர் தலைமையில அமையிற கூட்டணி.
தனிக்காட்டு ராஜாலாம் கிடையாது.
ஆனா இப்போ கூட்டணி வந்து
இப்பவும் அப்படித்தானே வரும். இப்ப அவர் எங்க சொல்லியிருக்காரு, வேற ஒரு தலைமையில் நான் கூட்டணி சேர போறேன்னு எங்க சொல்லியிருக்காரா என்ன?
இல்ல, இப்பவுமே அவர் அந்த முதலமைச்சர் அப்படிங்கறத நோக்கிதான் பயணிக்கிறாருங்கிறீங்க, ஸ்ட்ராங்கா சொல்றீங்க.
முதலமைச்சர்னாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கணும்னாலே ஒரு குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான தொகுதியில போட்டி போடணும்ல. ஒரு கூட்டணி இருக்குங்க, கூட்டணியில ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் இருக்காரு, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 தொகுதியிலேயாவது அவர் போட்டி போடணும்ல.
ஆமா. ம் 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 கண்டிப்பா சார்.
அப்ப விஜய் 100 தொகுதியில போட்டி போட்டா அதிமுக எவ்வளவு கிடைக்கும், பிஜேபிக்கு எவ்வளவு கிடைக்கும், அன்புமணிக்கு எவ்வளவு கிடைக்கும்? வாய்ப்பே இல்லைங்க. ட்ரீமா பேசுறாங்க எல்லாருமே. அதாவது இதுல ரெண்டு ரகங்க, திமுக ஆட்சிக்கே வரக்கூடாது, அவங்க வந்து ஏதாவது ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
Okay sir. ம் ம் ம்
விஜயை தாண்டி நாளைக்கு வேற ஒருத்தர் கொண்டு அரசியல், தனுஷ் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அவர் சேர்ந்தா நல்லதுங்கன்னு அப்படி சொல்லிட்டே வருவாங்க அவங்க.
ம் ம் ஓகே சார்.
யாருனாலும் எந்த ஒரு புதுசா ஒண்ணு வந்து கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரிந்தால் அவங்க சொல்லிட்டே வருவாங்க.
ம் ஓகே சார்.
இன்னொரு ரகம் அது வந்து எப்படின்னா ஸ்டேட்டுக்கு வெளியில இருக்கு. இப்ப நீங்க சொன்ன காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசினார், வேணுகோபால் என்ன பண்றாரு, அவர் கேரளால நமக்கு விஜய் யூஸ் ஆவாருங்க, அவர் கேரளால முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காரு.
ம் ம் ஆ ம்
அங்கேயும் காங்கிரஸ் கட்சியிலே அங்க நிறைய பேர் இருக்காங்க, இவரும் இருக்கிறாரு.
ம்
அப்போ விஜயை நம்ம கூட்டணிக்கு புதுசா காங்கிரஸ் கட்சி தலைமை, காங்கிரஸ் கட்சி இணைந்து விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, விஜய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேண்டிடேட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு பயன்படுவார். அரசியல் வந்து பயன்படுத்துவாங்க.
கேரளால அவருக்கு இருக்கிற மாஸ் வந்து காங்கிரஸ்க்கு உபயோகப்படும்னு எதிர்பார்க்கிறார் வேணுகோபால் அவர்கள்.
ஆமா, விஜய்க்கு சீட்டே கொடுக்க வேண்டாம்ல கேரளால.
Yes sir.
அதான் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருங்க, 234 தொகுதி, நீங்க வந்து 120 தொகுதியில நின்னுக்குங்க, 135 தொகுதியில வேணாலும் நின்னுக்குங்க, காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கொடுக்கறத விட அதிக இடம் கொடுங்க, 60 தொகுதி கொடுங்க, மற்ற கட்சிகளெல்லாம் உள்ள சேர்த்துக்குவோம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
உங்க தலைமையில கூட்டணி. இது வந்து விஜய்க்கு பெட்டர் ப்ரொபோஷனா இருக்குமா இருக்காதா? அவர் அதிமுக பிஜேபி கூட்டணியில சேருவாரா?
கண்டிப்பா சார். பெட்டர் விஜய்க்கான பெட்டர் ஆப்ஷனா காங்கிரஸ் இருக்கு.
இந்த நான் சொல்றது கற்பனை கூட்டணி தாங்க. ரெண்டு கற்பனை கூட்டணி, அதிமுக பிஜேபி ஒரு கற்பனை கூட்டணி, காங்கிரஸ் தவெக ஒரு கற்பனை கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியில விஜய்க்கான அட்ராக்ஷன் எந்த கூட்டணியா இருக்கும்?
விஜய் வந்து கண்டிப்பா காங்கிரஸ் கூட்டணியை தான் சார் விரும்புவாரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து கொள்கை எதிரி, பத்தாத்துக்கு
அதை கூட நான் ஒத்துக்கல. இப்ப அண்ணாவும் பெரியாரும் கொள்கை எதிரி, கொள்கை தலைவர்கள். அப்ப திமுக எப்படி பிஜேபியோட கூட்டணி வச்சது 99ல?
சார் தேர்தல்னு வரும்போது கூட்டணிகள் மாறுவது தொடர்ந்து இயற்கை தானே சார் அரசியல்ல.
அதனால கொள்கை எதிரிங்கிற கான்செப்டுக்குள்ளேயே நான் போகலைங்க. கூட்டணிங்கிறது sharing the common dream, sharing the common பொதுவான சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஒரு ஏற்பாடு.
okay.
காமன் ட்ரீம் எதுவா இருக்க முடியும் ஒரு கட்சிக்கு? ஆட்சிக்கு வர்றது தானே.
பவர் தான், coming to power.
ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர், முதலமைச்சர் விஜய் முதலமைச்சர் அப்படின்னா யாரோ அந்த கட்சியில இருக்க யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஹைவேஸ் மினிஸ்ட்ரியோ இல்ல கைத்தறித்துறையோ ஏதோ ஒரு அமைச்சராகிற வாய்ப்பு கிடைக்கும். விஜய்க்கு பதிலா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னா அந்த அவருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்கிறேன். இந்த கூட்டணி இப்படியான பேச்சு வர்றதே விஜய் கட்சியை ஒரு வகையில மந்த நிலை கொண்டு போயிருச்சு. என்ன காரணம்னாங்க, ஒரு கட்சியை வந்து நம்ம செலவு பண்ணி கொண்டு போகணும்.
Okay sir. ம்
ஒரு சாதாரண கிராம லெவல்ல செலவு பண்ணாலே பல்லாயிரக்கணக்கான ரூபா வருங்க.
ம்
அப்போ நான் ஒரு கிராமத்துல விஜய் கட்சியில ஏதோ ஒரு கிளை தலைவரா இருக்கேன்னு வச்சுக்கோங்க, என் கை காசு நான் கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பேன்.
ம் ம்
ஆனா அதுக்கு மேல இப்போ ஒரு வெள்ள நிவாரண பணி செய்யணும், நிறைய பணம் தேவைப்படுது.
ம் ம் ம்
இப்போ அதுக்கு மேல எனக்கு இருக்கிற ஒன்றியம் இல்ல ஒரு எம்எல்ஏ ஆஸ்பிரண்ட் அவன் ஹெல்ப் பண்ணா தான் உண்டு.
ம் ம் கண்டிப்பா சார்.
இப்போ நீங்க கூட்டணி அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னாலே இந்த எம்எல்ஏ ஆஸ்பிரண்ட் வந்து செலவே பண்ண மாட்டான். ஏன்னா நம்ம ஏரியால வந்து நமக்கு கிடைக்காதுங்க, XYZ எல்லா கட்சியிலும் இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, அப்ப நம்ம செலவு பண்ணி என்ன பண்றது?
ம் ம்
அதுதான் நிலைமை எப்போதுமே. சிக்கலே வந்து அதுதான். அப்படின்னா கட்சி தலைமை செலவு பண்ணணும். இப்ப விஜய் வந்து ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுக்கிறாரு, எல்லாமே இனிமேல் வந்து அரேஞ்சு மீட்டிங் தான், ரோட் ஷோ கிடையாது. அவர் வந்து ஊர் ஊரா வந்து பெரிய திடலை தேர்ந்தெடுத்து அரேஞ்சு மீட்டிங் போட போறாரு. 10 மீட்டிங் போட்டாரு அப்படின்னா வந்து அவருக்கு 50 கோடி ரூபா செலவு வரும். என்னங்க விளையாட்டாங்க? அரசியல்ங்கிறது 24x7ங்க. அவ்வளவு நேரமும் நீங்க அரசியல் தான் பண்ணணும். குளிக்க போனா கூட அதுக்குள்ள நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா, நம்ம வீட்டு குளிக்கிற தண்ணி பக்கத்து வீட்டுக்கு போதான்னு பார்க்கணும். பாலிடிக்ஸே அப்படிதான். சர்வ சதா காலமும் அதை பத்தி சிந்தனை இருக்கணும். எப்போதுமே நீங்க கட்சியோட தொடர்புல இருக்கணும், மக்களோட தொடர்புல இருக்கணும். மக்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய அல்லது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய லெவலோட இருக்கணும். கலைஞர் 4:30க்கு எந்திரிப்பாரு. 4:30க்கு அப்பாயின்மெண்ட்டுங்க, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட். அநேகமா 3:30 4 மணிக்கு எந்திரிச்சிருவாரு. எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் 4:30 தான் ஆல்வேஸ்.
நான் ப்ரெஸ் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து படுக்கும்போது 1 மணி வந்துடும். அப்புறம் அவசரம் தூங்கவே முடியாது. அப்புறம் சேவெல்லாம் பண்ணி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஓடணும். அவர் 1 மணி நேரம் விலாவாரியா பேசுவார், பக்காவா ரெடியா இருப்பார். நான் பார்த்த அரசியல் தலைவர்கள்ல அவ்வளவு தூரம். அப்புறம் வாக்கிங் எல்லாம் உண்டு காலையிலேயே. நீங்க அந்த நேரத்துல அறிவாலயத்துல கூட கூட போய் அவரை பிடிச்சிடலாம். விஜய் எங்க போய் பிடிப்பீங்க? எனக்கு அந்த உண்மையிலே அது புரியல. அவர் எப்படி தலைவர் ஆவாரு? நீங்களே சொல்லுங்களேன். விஜயை பார்க்கணுங்க, நானே பார்க்கணும்னு விரும்புறேன், நான் என்ன பண்றது? ஒன்னும் பண்ண முடியாது. என்ன காரணம்னா நெக்ஸ்ட் லெவல்ல யாரை கான்டாக்ட் பண்ணி நீங்க விஜயை பார்க்க போறீங்க? சரி, கட்சிக்காரங்க மாவட்ட லெவல்ல செல்வாக்கா இருக்கான். இது வரைக்கும் நம்ம கட்சிக்கு 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காருங்க இவரு. ரைட்டு, விஜயை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேங்க, எங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அவரை இன்வைட் பண்ணணும்னு நினைக்கிறேன், வந்தாலும் வராட்டாலும் பரவாயில்ல, நான் ஒரு கல்யாண பத்திரிக்கையை அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை எங்க வீட்டில் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பதிகளை கூட்டிட்டு வந்து விஜய்கிட்ட வாழ்த்து பெறணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன்.
ஆசீர்வாதம்.
ஆனா நீங்க ஸ்டாலின் வீட்டுக்கு போய் பாருங்க, முன்னாடியே ஒரு குட்டி பந்தல் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க மேடை. நீங்க அவரு கல்யாண தேதி எல்லாம் கொடுக்க முடியாது, கஷ்டம்.
ம். ஆமா.
நீங்க கூட்டுவாங்க, அவ்வளவுதான். ஒரு 10 பேரு பொண்ணு மாப்பிள்ளை மாலைகள் எல்லாம் ரெடியா வச்சா முதலமைச்சர் வீட்டுக்குள்ள இருந்து வந்து 5 மினிட்ஸ்ல டக்குன்னு மாலையை மாத்த சொல்லிட்டு ஒரு கவர் வச்சிருப்பாருங்க.
ம்.
நிறைய காட்சி பார்க்கலாம் அது நீங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட் அமௌண்ட் இருக்கும், உங்க காலில் விழுந்து கும்பிடுவாங்க, அதை கொடுத்துட்டு அவர் வந்து அவரோட பணிகளுக்கு போயிடுவார், அன்றாட பணிகளுக்கு. பெர்மனன்ட் ஏற்பாடு, யாருக்கு வேணாலும் இது செய்யலாங்க. இதை முன்கூட்டியே சொல்லி இந்த தேதிக்கு இந்த மேடைக்கு வரணும்னு வரிசையா நடக்குங்க. அங்க ஒரு 4-5 கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணவங்க ஆசீர்வாதம் வாங்குறதா, கல்யாணம் கூட கிடையாது, ஆசீர்வாதம் வாங்குறதா. ஆர்கனைஸ்டு வெட்டிங், பெரிய ஆளுங்க வீட்டு வெட்டிங்கு போவாரு. இப்படியான ஒரு வாய்ப்பே இல்லையேங்க இவருக்கு. என்ன எப்படி தலைவராக முடியும்? ஒரு ஹைப்பு கிரியேட் ஆச்சுங்க. சரி, உண்மையிலே இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பும் பின்பும் விஜயோட செல்வாக்கு ஒரே அளவுல தான் இருக்கு. பின்பும் இறங்கல.
ம்.
முன்பும் அவருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததுன்னா இதே மாதிரியான இளைஞர்கள், அப்புறம் புதுசா ஆஸ்பிரண்டா வர்றவ அவ அரசியல், நம்ம ஏதாவது ஒண்ணு ஆயிடலாங்க, எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து ஒரு பதவியை பிடிக்கலாம்னா எங்கேயும் இடம் இல்லை.
ம்.
திமுக இடம் இல்லை, அண்ணா திமுக இடம் இல்லை, பிஜேபியில இடம் இல்லை, விசிகல இடம் இல்லை, சிபிஐல இல்லை, சிபிஎம்ல இல்லை, எல்லாம் ஆள் இருக்கான்.
ம்.
அவனை தாண்டி போக முடியாது. அவனுக்கு தான் நீங்க ஊழியம் பார்க்கணும், எனக்கு ஊழியம் பார்க்க ஆள் தட்ட முடியாது.
ம்.
அப்போ ஒரு புது கட்சி வருது, விஜய் கட்சி.
ம்.
ஒரு ஊருக்குள்ள நீ எங்க என்னப்பா செய்யறன்னு கேட்டா நான் விஜய் கட்சியில இருக்கேன்னு சொன்னா அதுவே ஒரு கெத்தா இருக்கு, ரைட்டுன்னு அவன் போறான்.
ம். ஓகே.
இல்ல விஜய் வராருங்க, ஒரு 5 பேரை கூப்பிட்டு வரணும், ஒரு 50 பேரை கூப்பிட்டு வரணும். எங்க ஊர்ல இருந்தெல்லாம் 3 பேரு 4 பேர்லாம் வந்து 2 மோட்டர் சைக்கிள், இல்ல வந்து ஒரு 10 பேரா சேர்ந்து 3 மோட்டர் சைக்கிள் இப்படி எல்லாம் போனாங்க. எல்லா கூட்டத்துக்குமே போனாங்க.
ம்.
பட் இப்போ வந்து அவன் ஒதுங்குறான்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பெட்ரோலுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு செலவு பண்றதுக்கு அவன்கிட்ட இல்லை.
கம்முன்னு வேற இருக்காரு. ஒரு கரூர் சம்பவம் பெரிய மோசமான சம்பவம் நடந்துருச்சுங்க. அதுக்கு பிறகு தலைமை இயல்பாக காட்ட வேண்டிய பல விஷயங்கள் ஒண்ணுமே நடக்கல. அப்போ என்ன எதிர்காலம் இருக்கு? நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டணும்னா என்ன ஆகுறது? ஒரு ஏதோ ஒரு இல்லை கட்சி நம்மளை காப்பாற்றணும் இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒன்று ஆர்கனைஸ் பண்றோம், ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆர்கனைஸ் பண்றோம், உண்ணாவிரதம் ஆர்கனைஸ் பண்றோம், கட்சி காப்பாற்றணும், கட்சி காப்பாத்துங்கிற உணர்வு வேற வேணும். கட்சிக்காரன் 10 பேர் வேணும் அதுக்கு. அந்த மதியழகன் வராரு ஃபர்ஸ்ட் அந்த ரிமாண்டுக்கு, ஜுடிஷியல் ரிமாண்டுக்கு. பாவம் அவங்க மிஸ்ஸஸ் மட்டும் தான் தனியா வந்தாங்க கூட. கட்சிக்காரன்னு ஒருத்தனுமே வரலைங்க. ஒரு 10 பேரோ 20 பேரோ வரணும் இல்லைங்களா கோர்ட்டுக்கு? நத்திங். அப்போ இயல்பாக இது ஒரு அதைரியத்தை தான் கொடுக்குமே தவிர பெரிய அளவுக்கான ஒரு வாய்ப்பை ஒரு மாசமா செய்தியா ஓடிட்டு இருக்குங்க, அவ்வளவுதான்.
Okay sir.
யார் செய்தி பஞ்சம் இல்லை, அப்படி வேணா எடுத்துக்கிடலாம்.
<laughs> செய்திக்கும் பஞ்சம் இல்ல, பேசுவதற்கும் பஞ்சம் இல்லைங்கிற மாதிரி தொடர்ந்து கரூர் ஸ்டாம்பேட் வந்து ஒரு வாரமா ஒரு மாதமாக போய் கொண்டிருக்கு.
பேசிட்டு
அதை நம்ம பார்க்க முடியுது.
ஓடுது, இன்னை வரைக்கும் ஓடுது.
ஆமா சார், இந்த
விஜய் வந்து இப்ப சந்திக்கவில்லை, 41 பேரும் மகாபலிபுரம் வருகிறார்கள் செய்தி.
ஆமா, சென்னைக்கு வராங்க.
சிபிஐ எஃப்ஐஆர் தாக்கல் செய்து விட்டது. எஃப்ஐஆர் எப்படி தாக்கல் செய்ய முடியும்? சிபிஐ நீதிமன்றத்தில் தான் எதுனாலும் செய்ய முடியுங்க. சிபிஐக்கு ஒரு சூப்பர்விஷன் கமிட்டி வேற போட்டு வச்சிருக்கேன். அந்த கமிட்டியை கேட்காம என்ன செய்ய முடியும்? பழைய எஃப்ஐஆர் இருக்கு, அது கரூர் நீதிமன்றத்தில் இருக்கு, அதை வேணா டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு ஒரு லெட்டர் கொடுக்கலாம். இதை தாண்டி அதுல செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுல ரகசியமும் கிடையாது, அது ஓப்பன் கோர்ட்ல சொல்லி தான் செய்ய முடியும். ஆனாலும் செய்தி
சார் சொல்லுங்க சார், 2026 களம் வந்து ஏதாவது மாறுமா? தை மாசம் நெருங்க நெருங்க ஏதாவது மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா கூட்டணியில?
மாற்றங்கள் வருங்க. திமுக கூட்டணி வந்து நம்ம நீங்க முதல்ல சொன்னீங்க திமுக ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ங்கிற மாதிரி, அப்படியெல்லாம் நான் நினைக்கலைங்க. ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு மாதிரியானவங்க. பழைய புள்ளி விவரம்லாம் எப்போதுமே வந்து அதை மட்டுமே வச்செல்லாம் நம்ம பேச முடியாது. இந்த ஜாதி கணக்கெல்லாம் வச்சு பேச முடியாதுங்க. வாட்ஸ்அப் யுகம் கணக்கெல்லாம், வாக்கு வங்கி கணக்குகள்லாம் காலாவதி ஆயிருச்சு. அப்போ திமுக கூட்டணியிலையும் ஷேரிங் the common dream, ஆட்சியை பிடிக்கணும், ரைட்டு. அதிக சீட்டு வாங்கணுங்கிறது ஒரு ட்ரீம் இருக்குல்ல எல்லா கட்சிக்கும். அதிக சீட்டு கொடுக்கறதுக்கு எங்க இடம் இருக்குங்க? இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில செயல் தலைவரா டாக்டர் ராமதாஸ் ஐயா மகளை அறிவிச்சாச்சு. ஒரு வகையில சகோதர யுத்தம் மாதிரி தான். அதாவது அக்காவுக்கும் தம்பிக்கும் இப்போ வந்து போட்டி. தருமபுரியில வச்சு ஐயா சொல்லியிருக்காங்க, அது அவர் அந்த மண் அவருக்கு மனதுக்கு பிடித்தமான மண்ணுன்னு அவங்க காந்திமதி அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. கெடிலம் ரிவரை வச்சு அந்த வன்னியர் இனம் வந்து பிரியுதுங்க. கெடிலம் ஆற்றுக்கு அக்கறை இக்கரை. இது காவிரிலையும் பார்க்கலாம், காவிரிக்கு அக்கறை இக்கரை. நான் ஒரு காலத்துல தராசு பத்திரிகையில டாக்டர் ராமதாஸ் கட்டுரைத்துறை எழுதிட்டு இருந்தாருங்க. அப்போ இந்த வன்னியர் இனம் அந்த போராட்டம் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சு கொள்வதற்காக பயணம் செய்யும்போது இதை நான் வந்து நல்லா பார்த்தேன். இந்த கெடிலம் ரிவர் இன்னைக்கு ஃபுல்லா நிரம்பி போகுது. தருமபுரி தான் அதோட மேஜர் பார்ட். தருமபுரி கிருஷ்ணகிரியில பெரிய அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கு உண்டு. அப்போ தருமபுரியை சூஸ் பண்ணி தான் டாக்டர் அதை அறிவிக்கிறார். தருமபுரியில தான் அன்புமணியோட மிஸ்ஸஸ் நின்னாங்க.
அப்ப அன்புமணிக்கே அது ஒரு சவால் தான். மகனுக்கே ஒரு சவாலா வந்து மகளை களத்துல இறக்குறாரு. ஆனா மறைமுகமா அரசியல் செய்தி இருக்கு. இப்ப கூட்டணி, நீங்க கேட்ட ஆரம்ப கேள்விதான், திமுக கூட்டணி ஒரு கட்சி போகுது, இடம் இருக்கு, பாமகவோட அந்த பிரிவை சேர்த்தா நமக்கு வந்து தருமபுரி கிருஷ்ணகிரியில லாபம் இருக்கும், சேலம் வரைக்கும் லாபம் இருக்கும்னு முதலமைச்சர் ஒரு கணக்கு போடுறாருன்னு வைங்க. ஏதோ ஒரு ஓட்டு இருக்கு வட மாவட்டங்கள்ல நீ அன்புமணிக்கே அதிக ஓட்டுன்னு வச்சுக்கோங்க, ஆனாலும் இவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்ல.
வட மாவட்டங்கள்.
இப்ப அதே கணக்கு டாக்டரும் போடுவார்ல, திமுக ஓட்டு சேர்ந்தா நம்ம அங்க 4 தொகுதி ஜெயிக்கலாம்னு போடுவாரா இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கும் அது வந்து வின் வின் சிச்சுவேஷன். அப்போ டாக்டர் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுறது கொஞ்சம் கஷ்டம். என்னன்னா ரொம்ப முதிர்ந்த அரசியல் தலைவர். ஆனா டாக்டரோட டாக்டர் போய் பேசுறது எளிது. இப்ப உண்மையிலேயே டாக்டரே கன்டினியூ பண்ணிருக்கலாம்ல, செயல் தலைவர் பதவி இல்லைன்ட்டாரு, டாக்டர் தான் தலைவர். அப்ப டாக்டரே கன்டினியூ பண்ண வேண்டியதானே, எதுக்கு வந்து செயல் தலைவருக்கு மகளை போடணும்? ஏன் போடணும்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இது எளிதா இருக்கும். கூட்டணியில இத்தனை சீட்டுன்னு முடிவாயிடுச்சுன்னா அதை அனௌன்ஸ் பண்றது டாக்டரா இருக்கும். இதை அப்படியே மாத்தி போட்டு பாருங்க. விஜய் கட்சியோட ஒரு நாளை காங்கிரஸ் சேர்ந்துருச்சு, கூட்டணி திமுகல இருந்து பிரிஞ்சிருச்சு, காங்கிரஸ் சேர்ந்துருச்சு, அதோட வந்து டாக்டர் ராமதாஸும் சேர்றது என்பது எளிது. ஆனா ராமதாஸ் போய் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா? ஆனா காந்திமதி அம்மாவால முடியும். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் இதுல கணக்கு இருக்குங்க. எந்த கணக்கும் இன்னும் ஃபைனலைஸ் ஆகல, எல்லாமே அனுமானத்தின் பேர்ல தான் பேசுறோம். எப்போ ஃபைனலைஸ் ஆகும்? நீங்க சொல்ற மாதிரி ஜனவரி மாதமா இருக்கலாம். என் கணக்கு அது பிப்ரவரி மாதம் தான் ஃபைனலைஸ் ஆகும்னு நான் அப்படிதான் எதிர்பார்க்கிறேன்.
சோ தமிழக அரசியல் களத்துல ஒரு மாற்றம் வரணும்னா ஒரு மாற்றங்களுக்கான அறிகுறியே பிப்ரவரி மாசம் அந்த மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அறிகுறி இப்பவுமே தெரியுதுங்க. பிப்ரவரி மாதம் வந்து அது முழுசா மாறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மே மாதம் தேர்தலுங்க. இப்போ சார் வருது, பீகார் மாதிரி வெஸ்ட் பெங்கால சார் வருது, பெரிய எதிர்ப்பு பார்க்குறோம்.
ம் ம்
தமிழ்நாட்டுல ஒரு வாரத்துல வந்துரும்னு தேர்தல் ஆணையம் பெட்டிஷன் போட்டுருச்சு, ஹைகோர்ட்ல சொல்லியாச்சு.
ம் ஆமா
அப்ப அதுக்கு தமிழ்நாடு அரசு நிச்சயமா எதிர்ப்பு தெரிவிக்குங்கிறது எல்லாரோட கருத்து.
ஆமா
கண்டிப்பாக சாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கட்சிகள்லாம் ஒரு அணிக்கு வரணும்ல. அப்ப அந்த இடத்துல வந்து காங்கிரஸுக்கு சாருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் ஆகணும்.
ஆமா
திருப்பி திமுக அணியோடயே இருக்க வேண்டிய ஒரு ஆல் இந்தியா சிச்சுவேஷன் அது.
ஆமா கட்டாயம் இருக்கு. ம்
அப்ப இந்நேரம் கூட்டணியிலிருந்து பிரியக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கலாம். ஆனா செல்வ பெருந்தகை செம்பரபாக்க ஏரியை திறந்து விட்டீங்களே, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முறையில் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமான்னு அதிகாரிகளை கடிகிற ஒரு வீடியோ வந்துச்சு.
ம் ஆமா.
அதுக்கு திமுக தரப்புல இருந்து ஒரு எதிர்வினை மாதிரி இன்னொரு வீடியோ. ஏரியை திறக்கிறதெல்லாம் எதுக்குங்க அதிகாரிகள் உங்ககிட்ட சொல்லணும்? ஏரி வந்து ஒரு தண்ணி ஏறுது, மழை பெஞ்சிட்டு இருக்கு, அவசரத்துக்கு தண்ணியை திறந்து விட்டா தான் ஏரியை காப்பாற்ற முடியும். அதிகாரி தண்ணியை திறந்து விடுறான். அப்ப வந்து இல்ல இல்ல இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் எம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் திறந்து விட முடியுமா அப்படின்னா அது வரைக்கும் ஏரி காத்துக்கிட்டு இருக்குமா?
ஏரியா பாசனத்துக்கு திறந்து விடுறோம், அது ஒரு ஃபங்க்ஷனா நடத்துறோம் அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிட வேண்டியதுதான், இன்வைட் பண்ண வேண்டியதுதான்.
ஒரு இன்வைட்.
இப்ப மேட்டூர் டேம்ல தண்ணி திறந்து விடுறாங்க, தண்ணி பயங்கரமா இன்ஃப்ளோ வந்துருச்சு, கூடுதலா வந்து 25,000 கன அடி திறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் போய் அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகிட்டயோ இல்லை மக்கள் பிரதிநிதியோ கருத்து கேட்க முடியாது. மேட்டூர் டேம் முதல் முதல்ல பாசனத்துக்கு திறந்து விடுது, எல்லாத்தையும் கூப்பிட்டு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. இது கூட புரிஞ்சுக்காம செல்வ பெருந்தகை பேசுறாரு, எதிர்வினை வருது. அதாவது அவங்க கோவப்படுறாங்க, செல்வ பெருந்தகை எப்படி சொன்னா அதை அப்படி புறந்தள்ளிட்டு போயிருக்கலாம், கோவப்படுறாங்க. அப்ப அவங்களும் வந்து இவங்களெல்லாம் ஒரு தட்டு தட்டி வைக்கிறதா நல்லதுங்கிற ஒரு ஃபீல் இருக்கு.
எஸ்.
அதுக்கிடையில வந்து ஆல் இந்தியா பிரச்சனையா வந்து வாக்காளர் சீர்திருத்தம் வந்துருச்சு. வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் இது 2003 பேசியருங்க.
ஆமா சார். ம்.
பிஜேபிக்கு தான் நஷ்டம் வரும்.
ம்.
என்னன்னா 2003 பிஜேபிக்கு இங்க ஓட்டே கிடையாது.
ம்.
திமுக இருந்திருக்கும், அண்ணா திமுக இருந்திருக்கும், மற்ற கட்சிகளாம் இருந்திருக்கும்.
ம்.
ஸோ 2003 2004 வாக்காளர் பட்டியல்ங்கிறது திமுக அண்ணா திமுக இவங்க சேர்த்து வச்ச வாக்காளர் பட்டியல் தான்.
ம்.
அதுல திருத்தம் ஏற்பட்டாலும் நடுவுல பிஜேபி தான் திருத்தம் பண்ணியிருக்கணும். புதுசா ஆடிங் அவங்க தானே பண்ண முடியும். இப்போ 2024 வரைக்கும் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்கல்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இப்போ பழையபடி முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறீங்க, 2004ல இருந்து ஆரம்பிக்க போறீங்க.
ஆரம்பிக்க போறோங்க.
திமுக அண்ணா திமுக நஷ்டமே கிடையாது இதுல.
ம்.
பிஜேபி திருப்பி முதல்ல இருந்து வாக்காளர் பட்டியல அடிஷன் டெலிஷன் வேலை பார்க்கணும்.
Yes sir.
அது ரொம்ப கஷ்டங்க. நான் என்னோட சின்ன வயசு அரசியல் பணிங்கிறது வாக்காளர் பட்டியல் தான்.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் இதுல எல்லாம் வாக்காளர், அப்போ 21 வயசு வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கிடையாது.
ம்.
அரசியல் பணி, முதல் அரசியல் பணி இந்த கொடி ஓட்டுறதெல்லாம்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் வளர்ந்து இதான பிறகு நம்பலான்னு முடிவு பண்ண பிறகு நம்ம ஏரியாவோட வாக்காளர் பட்டியலை கொடுப்பாங்க. வீடு வீடா போய் செக் பண்ணி அடிஷன் டெலிஷன் இருக்கா, டிரான்ஸ்ஃபர் இருக்கா, மைக்ரேஷன் இருக்கா, யாரா உயிரோட இருக்காங்களா போயிட்டாங்களா, இதெல்லாம் பார்த்து திருத்தி கொடுத்தோம்னா நம்ம அந்த அரசியல் பொறுப்பாளர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் உரிய நடவடிக்கை எடுப்பாருங்க. அப்புறம் வந்து பூத் ஸ்லிப் எழுதுறது. இப்போ பூத் ஸ்லிப் எழுத வேண்டாம்.
ம்.
ஆனா இந்த அடிஷன் டெலிஷன் பார்க்க வேண்டிய வேலை வந்து திருப்பி அதிமுக திமுகவுக்கு ஈஸி.
ம்.
ஏன்னா அவங்க தான் முதல்ல அதுல இருக்காங்க களத்துல.
ம். ம். ம்.
பிஜேபிக்கு கஷ்டம், விஜய் கட்சிக்கு அது என்ன பண்ணும்?
ம்.
எவ்வளவு பெரிய வேலைங்க அது அடிஷன் டெலிஷன் பார்க்கறது. அங்க ஆளே கிடையாது. அப்ப இந்த இடத்துல அவங்க ஒரு முடிவு எடுக்கணும். சார் வேணும் வேண்டான்னு ஒரு முடிவு எடுக்கணும். சார் வேண்டான்னு சொன்னாலும் இடிக்கும், வேணும்னு சொன்னாலும் இடிக்கும். ரொம்ப கஷ்டங்க அது.
ஆமா.
அப்போ இதெல்லாத்தையும் தாண்டி தாண்டி அரசியல் வரும்போதே அந்த பிப்ரவரி ஆயிரும் என்பது என் கருத்து.
Okay sir. Okay sir. Sir, நிறைய விஷயங்கள்ல தமிழக அரசியல்ல சொல்லியிருக்கீங்க. எடப்பாடி திரும்பியும் தன்னுடைய எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கறத 4 ஆண்டா ஆக்டிவா இருக்காரு, இன்ஆக்டிவா இருக்காருங்கிறத தாண்டி எல்லாம் இப்ப மக்கள் கூட கனெக்டடா மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்துறாரோ, மக்கள் கிட்ட போய் சேர்றாரோ, அவருக்கு வர கூட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்களோட பிரச்சனையை அவர் அட்ரஸ் பண்ற விதமாக இருக்கட்டும், புதிதாக புத்துணர்ச்சி கொடுக்குறாரு அதிமுக.
உண்மையிலே வந்து எடப்பாடி பழனிசாமி மக்களோட மக்களா தான் இருக்காரு. அவர் ஒரு காலகட்டத்திலுமே மக்களை விட்டு அந்நியப்பட்டு இருக்கலையே.
Okay sir.
சரி, இதுல வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் மக்களை விட்டு அந்நியப்படவே படாதுங்க.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான், உதயநிதியா இருந்தாலும் சரிதான், எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபுல் டைம் அரசியல். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், 24x7 அந்த வேலை. அப்ப அவரு அதை மக்கள் பிரச்சனைகள் குரல் கொடுத்தல், நேரடியா போய் பார்த்தல். இப்போ வந்து இந்த பல்வேறு பிரச்சனைகள் இப்போ கடந்த 3-4 நாளா இந்த கரூர் பிரச்சனையை தாண்டி நடக்குதுல்ல, உடனுக்குடன் வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து யாரு கொடுக்குறா? திமுக அண்ணா திமுக தானே கொடுக்குது.
ஆமா.
பிஜேபியே கொடுக்கலீங்களே. விஜய் எதுவுமே கொடுக்கல.
அவர் அமைதியா இருக்காரு, சைலண்ட் மோட்ல இருக்காரு.
அமைதியோ அமைதி, டீப் சைலண்ட். அப்போ அதெல்லாம் அரசியலுக்கு சரிவிட்டு வராது இல்லைங்க.
Okay sir.
அப்போ எடப்பாடி பழனிசாமி, மு.க. ஸ்டாலின் இந்த வரிசையில விஜய் வந்து எங்கேயோ தூரத்துல இருக்கிறாரு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் எங்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னீங்க. என்னங்க நீங்க அரசியல்னா சாதாரணம்னு நினைக்கிறீங்களா? 365 days 24x7 நீங்க அரசியல்ல இருந்தாதான், மக்களோட கனெக்டடா இருந்தாதான் அரசியல் பண்ண முடியும். குளிச்சா கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லா குளிக்கணும். இந்த தண்ணினால என்ன பயன், என்ன எது, இது பக்கத்து வீட்டு போகுதான்னு பார்த்து குளிக்கணும். அந்த மாதிரி எப்பவுமே அரசியல் சிந்தனை இருக்கிற ஒருவரால மட்டும்தான், நாடி நரம்பெல்லாம் அரசியல் பற்றிய எண்ணங்கள் ஓடும் ஒருவரால மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். அது வந்து தமிழகத்தில் பர்டிகுலரா திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே கைவந்த கலை. அதுல எல்லாம் நீங்க விஜய், தவெக விஜய் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. அவரெல்லாம் ரொம்ப பின்னாடி இருக்காரு. இனிவரும் காலங்கள்லயாவது விஜய் அவர்கள் அரசியலை கற்றுக்கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து வந்து இங்க தமிழகத்துல வந்து நிறைய மாற்றங்கள் வருது. இப்போதைக்கு கூட்டணிக்கு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான அறிகுறி தெரிஞ்சாலும் கூட இது வந்து பிப்ரவரி மாதத்தை நெருங்கும் போது ஒரு இறுதி வடிவம் பெறும். அப்போ வந்து நமக்கு கன்ஃபார்மான கூட்டணி தெரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து களம் 2026 ஒரு குரூஷியலான அரசியல், மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கீங்க சார். உங்களுடைய கருத்துக்கு நன்றி சார். மீண்டும் தொடர்ந்து இது போல் நிறைய விவாதிப்போம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.